இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இந்த கைனகோமாஸ்டியாங்கிற ஒரு பிரச்சனைங்க. அப்படின்னு என்னென்னா, அதாவது பசங்களுக்கு வந்து மார்பகத்தில் கொஞ்சம் ஃபேட் தங்கி இருக்கிறங்காட்டி பார்க்குறதுக்கு வந்து பெண் மார்பகம் மாதிரியே வந்துடும். அதனால தான் அது கைனகோமாஸ்டியா அப்படிமா. அப்படின்னா கைனகோனா பெண்கள் சம்மந்தப்பட்டது, இந்த கைனகாலஜிஸ்ட் அப்படிங்கிறாங்களா பெண்கள் டாக்டர், மாஸ்டியானா மார்பகங்கள். ஸோ பெண்ணை போல மார்பகம் கொண்ட ஆண்கள் அப்படிங்கிற அந்த கைனகோமாஸ்டியா. இந்த கைனகோமாஸ்டியாங்கிறது ஆக்சுவலாக ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் பசங்க வந்து இது வந்துருச்சுன்னு ரொம்ப பயப்படுறாங்க. கைனகோமாஸ்டியாங்கிறது என்னென்னா அது ஒரு பினைன் டிசீஸ் அப்படிம்போம். அதாவது என்னென்னா அது பெரிய கேன்சர் மாதிரியோ இல்லை ஒரு சிகிச்சை கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த கைனகோமாஸ்டியானால பசங்களை எப்படி பாதிக்குது? பசங்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், பொதுவாக அவங்களுக்கு அந்த செஸ்ட்டில் பார்க்கறதுக்கு ஒரு பெண் மார்பகம் மாதிரி இருக்கிறங்காட்டி ரொம்ப கூச்சப்படுவாங்க. அவங்களால டிஷர்ட்டு ஷர்ட்டு பொது இடங்களை கழட்ட மாட்டாங்க. இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போகிறாங்க, ஸ்விம்மிங் போகிறாங்கன்னா அந்த இடத்துல டிஷர்ட் போட்டே தான் குளிப்பாங்க. பசங்களோட ஆற்றுல குளிக்க போகிறாங்கன்னா சட்டை கழட்ட மாட்டாங்க. ட்ரெஸ் மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லோரும் வெளியில் போனதுக்கப்புறம் தனியாக ட்ரெஸ்ஸை மாற்றுவாங்க. ஸோ இது வந்து பசங்களுக்கு வந்து ஒரு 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 மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்குது. இன்னும் ஒரு சில பசங்கள் வந்து இப்போ டீனேஜ் பசங்க 14 வயசு 15 வயசு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அவங்களுக்குள்ளாரே அந்த மன அழுத்தத்தை வச்சுட்டு சரியாக படிக்கிறது இல்லை, ஸ்போர்ட்ஸில் பழகிறது இல்லை. பெற்றோர்களும் என்ன, பையன் நல்லா படிச்சுட்டு இருந்தால் திடீர்னு இப்போ ரூம்லேயே கிடக்கிறான், வெளியில் போக மாட்டேங்கிறான், சரியாக படிக்க மாட்டேங்கிறான்னு கவலைப்பட்டிருப்பாங்க. பசங்களுக்கு வந்து அப்பா அம்மாட்ட சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்களோ, இன்னும் நாங்கள் இது என்ன லேடிஸாக பெண்ணாக மாறுறனோ அப்படின்லாம் நிறைய குழப்பங்கள் இருக்கும். இது என்னென்னா, அதாவது வந்து சிம்பிளாக சொல்லணுன்னா ஒரு 14 வயசு 15 வயசு டீனேஜ் ஆகிற பையனுக்கு வந்து ஹார்மோன் மாற்றங்கள் வரும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த டைமில் வந்து பெண்ணுக்கு உண்டான ஹார்மோன் ஈஸ்ட்ரஜன் இருக்குது, ஆணுக்கு உண்டான ஹார்மோன் டெஸ்டோஸ்டெரோன் இருக்குது. இந்த ஈஸ்ட்ரஜன் அளவும் அதிகமாகும், நார்மலாகவே அதிகமாகும். அந்த டைமில் அந்த மார்பகங்களில் அது வந்து ஸ்டிமுலேட் பண்ணி மார்பகங்கள் பெருசாகும். பட் ஆனால் ஒரு பெரியவன் ஆக ஆக அடல்ட் ஆகும்போது யூஸ்வலாக அது கரைஞ்சிரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அது அப்படியே இருந்துக்குது. கூடவே வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் நிறைய மாறிடுச்சு. ஜங்க் ஃபுட்ஸுங்கிற பேரில் புதுசு புதுசாக நிறைய சாப்பிட்றோம். High calorie diets, carbonated drinks, இதையெல்லாம் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா கொழுப்பு போய் தங்கிக்குது, உடல் பருமன் மாதிரி அங்கங்கே ஃபேட் தங்கிக்குது. இதனாலே அந்த செஸ்ட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப வீங்கி அசிங்கமாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற பசங்களுக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, பயப்பட வேண்டியதில்லை. இது ஒரு நோய் கிடையாது. எனக்கு கைனகோமாஸ்டியா வந்துருச்சு ஐயோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். கைனகோமாஸ்டியா ப்ராப்ளம் எடுத்துட்டிங்கன்னா அதில் ரெண்டு காம்போனன்ட்ஸ் இருக்குது. ஒன்று ஏற்கனவே சொன்ன மாதிரி சதை கொஞ்சம் வளர்ந்துருக்கும், கூட கொழுப்பும் தங்கியிருக்கும். ரெண்டும் வெவ்வேறு காம்பினேஷன் இருக்கும். ஸோ கொழுப்பு மட்டும் அதிகமாக இருக்குது, நீங்கள் ஜிம்முக்கு போனீங்கன்னா கட்டாயம் குறையும். நீங்கள் ஜிம்முக்கு போகலாம், செஸ்ட் பில்டிங் எக்ஸசைஸ் பண்ணலாம், ஸ்விம்மிங் பெஸ்ட் எக்ஸசைஸு, டயட்டிங். ஓவராலாக ஃபேட்டு குறையும் போது உங்களுக்கு அந்த இடத்துல ஃபேட்டு குறையும், உங்கள் செஸ்ட்டோட சைஸு குறையும். பட் ஆனால் எனக்கு இதை வந்து எனக்கு சொல்யூஷன் வேணும், நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன் குறைய மாட்டேங்குது, ஜிம்முக்கு போகிறேன் குறைய மாட்டேங்குதுன்றது, எனக்கு இது வந்து பெரிய ப்ராப்ளம் தருதுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வழிமுறைகள் இருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்குது.
அது என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னா மருந்து மாத்திரை கிடையாது, அறுவை சிகிச்சை தான். அறுவை சிகிச்சைன்னா உடனே நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. இது வந்து எல்லாமே காஸ்மெட்டிக்கில் வரக்கூடிய பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைகள். அதாவது எப்படி பண்ணுவோன்னா, சின்ன சின்ன துவாரங்கள் ஹோல்ஸ் மாதிரி ஸ்கின்ல போட்டுட்டு ஒரு 4 மில்லிமீட்டர் 5 மில்லிமீட்டர் போட்டுட்டு லிப்போசக்ஷன் சொல்கிற டெக்னிக்ஸ் இருக்குது. அதாவது லிப்போனா கொழுப்பு, சக்ஷன்னா உறிஞ்செடுக்கிறது. இந்த டெக்னிக் மூலம் தோலுக்கடியில் இருக்கக்கூடிய ஃபேட்டுகளை அந்த சுரப்பைகளை நம்ம அப்படியே ஃபுல்லாக எடுத்துருவோம். இப்படி பண்ணுறங்காட்டி என்னென்னா பெருசாக தழும்பு வராது உங்களுக்கு. அதே மாதிரி அந்த ஃபேட்டையும் அந்த சதைகளையும் ரிமூவ் பண்ணுறங்காட்டி பர்மனெண்ட் ரிசல்ட்ஸ் வந்துடும், செஸ்ட்டு ஃப்ளாட்டாக வந்துடும். இதெல்லாமே வந்து காஸ்மெட்டிக் அறுவை சிகிச்சைகளில் வரக்கூடியது. இது காலையில் வந்தால் சாயந்தரம் போகிற அளவுக்கு சிம்பிளான அறுவை சிகிச்சை தான். ஒரு 1 டே 2 டே ரெஸ்ட் எடுத்திங்கன்னா போதும். இதனால் வேலை கெட்டு போகாது. உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸும் பியூட்டிஃபுல்லாக வந்துடும். ஸோ உங்களுக்கு இந்த கைனகோமாஸ்டியா ப்ராப்ளம் இருக்குது, மேல் செஸ்ட் ஃபேட் இருக்குதுன்னா உடனே பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் மருத்துவரை பார்த்து கேட்டுக்குங்க. கண்டிப்பாக 99% இது வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. தேவைப்பட்ட ஒரு சில ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம், பரிசோதனை பண்ணி பார்ப்போம், அவ்வளோதான் தேவைப்படும். இல்லை எனக்கு இது கூச்சமாக இருக்குது, எனக்கு ஒரு லைஃப் டிஸ்டர்பிங்காக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அது கட்டாயம் சிகிச்சைகள் இருக்குது, பயப்படுற மாதிரி இல்லை. சிகிச்சைகள் எல்லாமே சேஃபான ப்ராசஸ் தான்.